அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாங்க. அதாவது 15/2/2025 பிப்ரவரி மாதம் சனிக்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் 3ஆம் நாள். சூரிய உதயம் காலையில் 6:35 வந்து உதயமாகுது. திதி இன்று முழுவதும் திருதியை திதி ஸ்டார்ட் ஆயிடுது. நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் உத்திர நட்சத்திரம். நாம யோகம் இன்று காலை 6:58 வரை சுகர்மம். அதற்கு பிறகு திருத்தி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் காலையில் 6:32 வரை சித்த யோகம் இருக்குது. அதற்கு பிறகு நாள் முழுவதும் மரண யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 11:10 வரை வணிச கரணம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று நாள் முழுவதுமே அவிட்ட நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலையில் 10:30 11:30 வரை இருக்குது. சாயந்தரம் 4:30 5:30 வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 1:30 வரை இருக்குது. சாயந்தரம் நைட்டு இரவு வந்து பார்த்திங்கன்னா 9:30 1:30 வரை இருக்குது. ராகு காலம் காலையில் 9 மணிலேருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் காலையில் 6 மணிலேருந்து 7:30 வரை இருக்குது. யமகண்டம் மதியம் 1:30 சாயந்தரம் 3 மணி வரை யமகண்டம் இருக்குது. சூலம் வந்து கிழக்கு திசை, பரிகாரம் வந்து தயிர். கிழக்கு திசை நோக்கி பயணம் போகிறவங்க கொஞ்சம் தயிர் எடுத்து கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி சாப்பிட்டுட்டு போகிறது உங்களோட போகிற காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் நடக்கும். அதே போல் சந்திராஷ்டமக்காரவங்க கொஞ்சம் பாலில் சர்க்கரை போட்டு கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு சந்திராஷ்டம பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்து காப்பாற்றப்படுவீங்க. ஓரை வந்து பார்க்கலாம். ஓரை காலையில் 6 மணிலேருந்து 7 மணி வரை சனி ஓரை, 7 மணிலேருந்து 8 மணி வரை குரு ஓரை, 8 மணிலேருந்து 9 மணி வரை செவ்வாய் ஓரை, 9 மணிலேருந்து 10 மணி வரை சூரியன் ஓரை, 10 மணிலேருந்து 11 மணி வரை சுக்கிரன் ஓரை, 11 மணிலேருந்து 12 மணி வரை புதன் ஓரை, மதியம் 12 மணிலேருந்து 1 மணி வரை சந்திரன் ஓரை, 1 மணிலேருந்து 2 மணி வரை சனி ஓரை, 2 மணிலேருந்து 3 மணி வரை குரு ஓரை, 3 மணிலேருந்து 4 மணி வரை செவ்வாய் ஓரை, சாயந்தரம் 4 மணிலேருந்து 5 மணி வரை சூரியன் ஓரை, 5 மணிலேருந்து 6 மணி வரை சுக்கிரன் ஓரை. இன்றைய வந்து இன்றைக்கி நம்ம வந்து எந்த கடவுள் வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திருதியை திதி அப்படிங்கிறதுனால நம்ம இவர் கிருஷ்ணர் வழிபாடு பண்ணலாம், நாராயணர் வழிபாடு பண்ணலாம், அதே போல் கணபதி வழிபாடும் பண்ணலாம். இந்த வந்து இன்றைக்கி வந்து எந்தெந்த வேலைகள் வந்து செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து பாட்டு வந்து கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க, நடன பயிற்சி மேற்கொள்கிறவங்க, இந்த மாதிரி வேலைகளை வந்து ஆரம்பிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்குது. கட்டிட பணிகளை மேற்கொள்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அது தெய்வ பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. அபிஷேகம் செய்கிறதுக்கு நல்ல நாளாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து அந்த சாப்பாடு வந்து முதன் முதலாக நம்ம வந்து அன்னம் வந்து ஊட்டுறதுக்கு நல்ல நாளாக வந்து இருக்குது. தோட்ட பணிகளை மேற்கொள்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நல்ல நல்ல நேரமாக வந்து இன்றைக்கி நாள் முழுவதுமே நல்ல நாளாக இருக்குது. அதே மாதிரி சுபகாரிய பணி, அதாவது கொஞ்சம் வளைகாப்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், அதே போல் வளைகாப்புக்கு வந்து தேவையான பொருட்கள் வாங்குறது, அதுக்குரிய நம்ம அந்த என்னென்ன பொருட்கள் வாங்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து டிசைட் பண்ணுறது, நமக்கு அதுக்கு உரிய என்னென்ன வேலைகளை ஆரம்பிக்கணும், அந்த வளைகாப்பு சம்மந்தப்பட்ட சீமந்தம் சம்மந்தப்பட்ட வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கும் சுபகாரியங்கள் பற்றின வேலைகள் செய்கிறதுக்கும் இன்றைக்கி வந்து நாள் முழுவதுமே நல்லாயிருக்கு. அனைவருக்கும் இந்த நாள் வந்து நல்லா இருக்கட்டும் நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களுக்கு இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.